இளநீ செம்ம டேஸ்டா இருக்கு. இது வந்து ஸ்ட்ரான்னு நினைச்சிருப்பீங்க, இது ஸ்ட்ரா கிடையாது. ஆக்சுவலா இது வந்து பப்பாளி இலையில வர்ற தண்டு. இததான் இயற்கையா இங்க ஸ்ட்ராவா யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இதுல குடிக்கும் போது டேஸ்ட் இன்னும் நல்லா இருக்கு. இப்ப இவங்க தோட்டத்துல பாத்தீங்கன்னா எந்த விதமான பூச்சி மருந்தும் அடிக்காம நேச்சுரலா பண்ணிட்டு இருக்காங்க. வாங்க அதை போய் பார்க்கலாம்.
இது வந்து பழக்கரசல். இது நம்ம பயிருக்கு வந்து வளர்ச்சி ஊக்கி. ரெண்டு கிலோ பரங்கி பழம், ரெண்டு கிலோ பப்பாளி பழம், ரெண்டு கிலோ வாழைப்பழம், ரெண்டு கிலோ சர்க்கரை, நாட்டு சர்க்கரை, இது எல்லாம் போட்டு இருபது லிட்டர் தண்ணி ஊத்தி ஊற வச்சிட்டோம்னா ஒரு நானூறு மில்லி ஊத்தி ஒரு டேங்க் அடிச்சோம்னா போதும். பயிருக்கு தேவையான அத்தனை வளர்ச்சியும் இதுல இருக்கும். இது வந்து மீன் அமினம். மீனுடைய கழிவும் வெல்லமும். ஒரு கிலோ மீன் கழிவுனா ஒரு கிலோ வெல்லம் போட்டு ஒரு நாற்பது நாள் ஒரு ட்ரம்ல மூடி வச்சிட்டோம்னா அப்படியே பொன்னிறமான ஒரு திரவம் கிடைக்கும். அதுல இருந்து அது வந்து ஒரு நூறு மில்லி வந்து ஒரு டேங்க் ஊத்தி அடிச்சோம்னா போதும். நீண்ட காலத்துக்கு அந்த பயிர் வந்து கருப்பா வளரும். அவ்வளவு நல்லது இது. இது சாணக்கரைசல். இது எல்லா உரம் போடையிலையும் இதுல ஒரு லிட்டரு அதுல கலந்து அடிக்கிறது செடி நல்லா வளர்ச்சி வளரும். அதுக்காண்டி
ஓகே, இப்ப உங்க தோட்டத்துல இருக்க எல்லாத்துக்குமே நீங்க இயற்கை உரம் தானே யூஸ் பண்ணிட்டு?
மட்டும்தான் பயன்படுத்துறோம், வேற எதுவுமே நாங்க பயன்படுத்துறோம்.
இந்த பாக்ஸ்லாம் என்னன்னா
தேனி வளர்ப்புக்கு நம்ம சாக்கோட்டை தோட்டக்கலை துறையில இருந்து கொடுத்துருக்காங்க. நம்ம இயற்கை விவசாயத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் தேன் தான். தேனீக்கள் இல்லை அப்படின்னா மகரந்த சேர்க்கை நடக்காது. இந்த செடிகள்லாம் அதிகமா காய்க்காது. இப்ப இந்த தேன் பெட்டி வச்சதுக்கு அப்புறம் நம்மளுடைய மகசூல் அதிகமாயிருக்கு. நம்ம விவசாயிகளுக்கு இதனுடைய அருமை தெரியாம இதை யாரும் சரியா பயன்படுத்துறது இல்லை. இது வந்து கத்திரி செடி. இது முழுக்க முழுக்க இயற்கையாவே விளைய வச்சிருக்கோம். இந்த வளர்ச்சிக்கு காரணம் நீங்க அங்க பார்த்த அந்த உரங்கள் தான்.
உரம் தான்.
ரெண்டாவது வந்து இது நாங்க களை எடுக்கிறதே இல்லை. செடி வச்சதோட சரி, அப்புறம் களை எடுக்கிற வேலையே இல்லை.
எப்படி?
ஏன் அப்படின்னு கேட்டா இந்த நான் கீழே மூடாக்கு போட்டிருக்கேன் பாருங்க, சருகு மூடாக்கு கீழே போட்டதுனால இது எதுவுமே வராது, களையே வராது.
ம் இது சோளப்பயிறு, இது ஃபுல்லா கீரை, இது வந்து முள்ளங்கி. எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்குன்னு பாருங்க. ஆனா இந்த வாழை மரத்துக்கு முட்டு கொடுக்கலையானா சாஞ்சிட்டு நிக்குது.
இந்த இயற்கை விவசாயத்தினுடைய தன்மை தான். அதுக்கு தேவையான தாங்கு சக்தி இதுல இருக்கு. நம்ம ரசாயனம் போட்டுக்கணும்னா ஒடிஞ்சு வந்துடும். அதுக்கு ரெண்டு கம்பு வச்சு கட்டணும்.
இது வந்து நிழல் வலை. ஆக்சுவலா இதுக்குள்ள வந்து கத்திரி போட்டிருக்காங்க. உள்ள வந்து எந்த பூச்சியும் போக கூடாங்கிறக்காக இந்த மாதிரி பண்ணிருக்காங்க. இப்ப நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா அங்கங்க பிளாஸ்டிக் ரைஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனா இங்க இருக்கிற மாதிரி இயற்கையா விளையிற நெல்லுல இருக்கிற சத்து ஒரு ஹெல்த்தும் எந்த இதுலயுமே இருக்காது.
இது மிளகி இந்த பேரு. நூத்தி நாற்பது நாள் இதனுடைய வயசு. காலையில சாப்பாட்டுக்கு அவ்வளவு அருமையா இருக்கும் இது சாப்பிடுறதுக்கு. நம்ம முன்னோர்கள் பயன்படுத்த பாரம்பரிய நெல் இது.
எவ்வளவு ஹைட்டா இருக்குன்னு பாருங்களேன்.
இந்த பனைமரம் வந்து வளர்க்கறதுக்கு யாரும் முயற்சி எடுக்க வேண்டாம். அந்த பனங்கொட்டையை வந்து பூமியில போட்டோம்னா அதுவே முளைச்சி மரமாயிரும். அதுக்கு தண்ணி ஊற்றணும், அதை பாதுகாக்கணும், அதுக்கு வேலி அமைக்கணும்னா எதுவுமே இல்லை. அதே மாதிரி நமக்கு வந்து இந்த பனைமரம் இருந்துச்சுன்னா அடுத்த தலைமுறைக்கான தண்ணியை சேகரிக்கிறதுக்கு இது ஒரு வழி. இந்த வேலிக்கருவு இருந்துச்சுன்னா இருக்கிற தண்ணியை பூரா நாசம் பண்றதுக்கு அது ஒரு வழி. நம்மளுடைய நீர்நிலைகள் எல்லாம் பாதுகாத்து நீரோட்டத்தை உற்பத்தி பண்ணணும் அப்படின்னா, நிலத்தடி நீர் பெருகணும் அப்படின்னா பனைமரம் வளர்க்கணும், வேலிக்கருவை அழிக்கணும். இது ரெண்டையும் உறுதியா செஞ்சோம்னா அடுத்த தலைமுறை வந்து நிம்மதியா வாழ்றதுக்கான ஒரு வழிவகை நம்ம செய்ய முடியும். இப்போதைக்கு நமக்கு ரொம்ப முக்கியம் இந்த பனைமரத்தை வளர்க்கறதும் வேலிக்கருவை அழிக்கிறதும் தான். முக்கியமா காலையில எழுந்ததும் நம்ம குழந்தைகளுக்கு முதல்ல கொடுக்குற விஷம் என்னன்னு கேட்டீங்கன்னா பேஸ்ட் தான். இந்த வேப்பங்குச்சியை பயன்படுத்தினோம்னா இந்த பல்லும் பாதுகாக்கும், அதுல இருக்க ஈர்கள்ல இருக்க கிருமிகள் அத்தனையும் சாகடிக்கக்கூடிய தன்மை இந்த வேப்பங்குச்சிக்கு உண்டு. நம்ம முன்னோர்கள் அழகா பேஸ்டையும் பிரஸையும் ஒரு குச்சியில கொடுத்துட்டு போனாங்க. நம்ம இதை தூக்கி போட்டுவிட்டு பேஸ்டுக்கு தனியா காசு, பிரஸுக்கு தனியா காசு கொடுத்து வாங்கி இன்னைக்கு திரும்புற பக்கம் எல்லாம் பல்லாஸ்பத்திரி. அவங்க சொல்ற அந்த கெமிக்கலை நீங்க பயன்படுத்தி உங்களுக்கு பல்லு நல்லா இருக்குன்னா இல்ல, அவ்வளவு பேருக்கும் பல்லு உடைச்சு கட்டிட்டு இருக்கு. நூறு வயசு வரைக்கும் இதை பயன்படுத்தணும் பல்லு விழுகாம இருந்துச்சு. இந்த வேப்பங்குச்சி அவ்வளவு முக்கியம். இன்னைக்கு அமெரிக்காக்காரன் வேப்பங்குச்சியை பயன்படுத்த ஆரம்பிச்சுட்டா நம்ம இதை வந்து தூக்கி தூர போட்டுக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கோம். கூடிய சீக்கிரம் இதை எல்லாரும் பயன்படுத்துறதுக்கு ஒரு விழிப்புணர்வு வரணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். முருங்கைக்கீரைக்கு இணையான டானிக்கு இன்னும் எந்த கம்பெனிக்காரனாலையும் தயார் பண்ண முடியல. இந்த மூட்டு வலின்னு சொல்லி அவதிப்படுறவங்க எல்லாரும் ஒரு நாற்பது நாளைக்கு இந்த முருங்கைக்கீரை சூப்பு வச்சு சாப்பிட்டாங்கன்னா நூறு சதவீதம் பூர்ண குணமாயிரும். முன்னூறு வகையான நோயை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை அந்த முருங்கைக்கீரைக்கு இருக்கு. நம்ம எல்லாமே வந்து இந்த ஊடகத்துல வர விளம்பரத்தை பார்த்தே நம்ம பிள்ளைகளை வளர்க்கணும்னு நினைச்சு இன்னைக்கு அத்தனை குழந்தைகளையும் நோயாளியா வளர்த்து வச்சிருக்கோம். நம்ம அடுத்த தலைமுறைக்கு இந்த அரிசி எப்படி வருது, நமக்கு உணவு எப்படி வருது அப்படிங்கிற எந்த புரிதலுமே இல்லாம போச்சு. ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலையும் குழந்தைகளுக்கு விவசாயத்தை பாடமா நடத்தினா தான் அடுத்த தலைமுறை எதை சாப்பிடணும் எதை சாப்பிடக்கூடாதுன்னு உணர்ந்து அந்த குழந்தைங்க வளரும். அதனால தயவு செய்து இந்த பள்ளி ஆசிரியர்களுக்கு என்னுடைய ஒரு வேண்டுகோளாவே வைக்கிறேன். ஒவ்வொரு பள்ளியிலையும் ஒரு குறிப்பிட்ட நேரம் வந்து நேரம் ஒதுக்கி குழந்தைங்களை வந்து விவசாயத்தை கத்துக் கொடுங்க. அந்த விவசாயம் கத்துக் கொடுத்தா அடுத்த தலைமுறை நிச்சயமா நல்லா இருக்கும், ஆரோக்கியமா இருக்குங்கிறத கேட்டுக்கிறேன்.